ஜெய் ஸ்ரீ மாத்திரே நமக ஜெயகுரு த ஜெயகுரு பரசுராவ் நமஸ்காரம் நான் கருவிலேருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம விசுவாசு வருட தமிழ் புத்தாண்டு பலன்கள் மீன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்தட வருடம் எப்போ பிறக்குது அப்படின்னா பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை பிரதமை திதி கௌலவ கரணம் சுவாதி நட்சத்திரம் துளாராசியில இந்த வருடம் பிறக்குது இந்த வருடம் உங்களுக்கு என்னென்னா ரொம்ப சூப்பராக இருக்குது அதிர்ஷ்டம் போகுது அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன் பட் ஆனால் வந்து என்னன்னா சில தெய்வ அனுகூலங்களையும் நம்பிக்கை அதே மாதிரி உங்களுடைய விடா முயற்சி இது எல்லாத்தையுமே கெட்டியா பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா கஷ்ட காலங்களை வந்து கடந்து வந்துடலாம் நம்ம மழை பெய்யும் போது நினையாம இருக்கணும் அப்படின்னா மழையை நிறுத்துறதுக்கு பதிலாக புத்திசாலித்தனமா குடைய பிடிச்சிக்கலாம் சரிங்களா வெயில் நமக்கு வந்து சுட்டெரிக்குது அப்படின்னா அந்த சூரியனை ஒண்ணுமே செய்ய முடியாது ஆனா நம்ம கால்ல செருப்பை போட்டுக்கலாம் இதுதான் சோ உங்களுக்கு தேவை என்ன அப்படின்னா தெய்வ அனுகூலமும் மெடிடேஷனும் தான் உங்களுக்கு தேவை அதாவது மன த வந்து ஒருநிலைப்படுத்தி தியானம் பண்ணுங்க கண்ட்ரோலா வச்சிருங்க உங்களுடைய மனநிலையை வந்து கண்ட்ரோலா வச்சுருங்க கோபதாபத்துக்கு ஆளாகாதீங்க சனியும் ராகுவும் உங்களுடைய ராசியிலே இருக்காங்க ஏப்ரல் இருபத்தி ஆறுக்கு மேல ராகு வந்து கும்பராசிக்கு போயிடுறாரு இப்போ இந்த ஏழு சனியுடைய பாதிப்பு நம்ம சொல்றது வந்து திருக்கணிதப்படி தான் வாக்கியப்படின்னு சனி வந்து பயிற்சி சொல்கிறாங்க சொல்றாங்க பொதுவாக பொதுவா இந்த மார்ச் இருபத்தெட்டுக்கு மேலே சனி பயிற்சி ஆயிடுறாரு சோ மீன ராசிக்காரங்களுக்கு ஜென்மத்துல சனி வந்துருச்சா அதோட தாக்கம் கண்டிப்பாக தெரியும் கமெண்ட்ஸ்ல கண்டிப்பா சொல்லுங்க உங்க மூலியமாகவே நான் தெரிஞ்சுக்கிறேன் சனி வேலை உங்களுடைய ராசியில வந்து சனி மேல அதாவது சந்திரன் சனி காலகட்டங்களில் எப்படி இருக்கும்னா எல்லாத்தையுமே வந்து தடை தாமதத்தை உண்டு பண்ணும் நீங்க எடுக்கக்கூடிய அத்தனை காரியங்களும் தாமதத்தை பண்ணும் ஆனா காரிய வெற்றியை கொடுத்துரும் சோம்பேறித்தனம் மனசு வந்து ஒரு விஷயத்த செய்யணும்னு நினைக்கும் உடல் ஒத்துழைக்காம போகும் அந்த மாதிரி விஷயங்களை கொடுத்துரும் குரு வந்து உங்களுக்கு நாலாம் இடத்துக்கும் ராகு வந்து பன்னெண்டாம் இடத்துக்கும் கேது ஆறாம் இடத்துக்கும் இருக்கு ஆனா இதுல ஒன்று என்ன ஸ்பெஷல் அப்படின்னா இதுல இவ்வளோ இவ்வளவு நாளா இருந்த குடும்ப ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு சால்வ் ஆயிரும் அதுதான் கொஞ்சம் நல்லது ஏன்னா கேது வந்து கலத்திர இருந்து கணவன் மனைவிடையே அப்பப்போ வந்து ஒரு பிரிவினை இந்த சண்டை சச்சரவுகள் இது மாதிரி கொடுத்துட்டு இருந்திருக்கும் பட் ஆனா இப்ப கேது போயிட்டாரா அதனால பிரச்சனையே கிடையாது கேதுக்கு ஆறாம் இடம் நல்லது ராகுக்கு பன்னெண்டாம் இடமும் நல்லது ஆனா தொழில் நிறைய மாற்றங்கள் உங்களுடைய ராசி அதிபதி யாரு குரு அவர் பத்தாம் இடத்தை பார்க்குறாரு மீன ராசிக்காரங்களே நீங்க நல்லா ஞாபகம் பொதுவாகவே உங்களுக்கு வந்து பெருசா எந்த விஷயமும் பாதிக்காது அதுக்கு காரணம் பாதிக்காத எதையும் தாங்கும் இதயம் அப்படின்னு நான் சொல்ல வரேன் ஏன் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு அதிபதி யாரு குரு குரு அப்படிங்கும்போது என்னன்னா பொதுவாவே மீனராசிக்காரங்கிட்ட வந்து எனக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குப்பா எனக்கு பிரச்சனை இருக்குப்பா அப்படின்னு சொல்லி சொல்லி உங்களோட பிரச்சனையை வெளியில போய் சொல்ல முடியாது அப்போ உங்களை எல்லாருமே மிகப்பெரிய உயரமா செல்ஃப் கண்ட்ரோல் ஜாஸ்தியாக இருக்கும் உங்களுடைய மீனராசிக்காரங்க பொதுவாவே செல்ஃப் கண்ட்ரோல் ஜாஸ்தியாக இருக்கும் பல பேர்த்தோடைய பிரச்சனைகளை சால்வ் பண்ணக்கூடிய இடத்துல நீங்க இருப்பீங்க அதனால இயற்கையாகவே அந்த ப்ராக்டிஸ் உங்களுக்கு இருக்கனால பெரிய லெவலில் பாதிப்புகள் இருக்காதுன்னு சொல்ல வரேன் ஒருத்தருக்கு வந்து நல்லா இருக்காங்க பிரச்சனையை பேஸ் பண்ணும் புதுசா பிரச்சனையை பேஸ் பண்ணணும் அப்படின்னா தான் அது வந்து பெரிய லெவல்ல மாறும் ஆனா எப்பவுமே பிரச்சனைய பேஸ் பண்ணிக்கிட்டே இருந்தா அப்ப வந்து உங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிரும் அப்ப எந்த பிரச்சனை வந்தாலும் ஒரு சொல்லுவாங்க சுனாமியிலே வந்து அப்படிங்கிற ஒரு ஆப்டா சொல்லணும் வச்சுக்கோங்களேன் எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை வந்து சமாளிச்சு வரக்கூடிய இது இருக்கு ஆனா நீங்களை உங்களை உணர்ந்துக்கணும் உங்களை நீங்க உணர்ந்துட்டீங்க அப்படின்னா தாராளமா எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் சமாளிக்க முடியும் இப்ப சனி வந்து எழு சனியுடைய பாதிப்புக்கு வந்து பரிகாரம் பண்ணிக்கங்க என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா ஆஞ்சன வழிபாடு பண்ணுங்க ஏதாவது சந்தேகங்கள் பதிவு பண்ணுங்கள் நான் உங்களுக்கு என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கறத பதிவு பண்றேன் அதே மாதிரி வந்து குரு வந்து நாலாம் இடத்துக்கு வந்திருக்கனால நாலாம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்தை பார்க்குறாரு புதுசாக தொழில் தொடங்கலாமா ஏழரை சனியில் தொடங்கலாமா அப்படின்னா உங்களுடைய சோய ஜாதகத்தில் உங்களுடைய பத்து ஹாரஸ்கோப் இருக்குல்ல அதில் பத்தாம் இடம் எப்படி இருக்குன்னு பாருங்கள் பத்தாம் அதிபதியுடைய நிலை அப்புறம் இப்போ என்ன திசா புத்தி போயிட்டுருக்கு இதையெல்லாமே கால்குலேட் பண்ணிட்டு நீங்கள் புதுசாக ஸ்டார்ட் பண்ணலாமான்னு பாருங்கள் ஆனால் கோச்சாரத்தில் பத்தாம் இடத்துக்கு குரு பார்வையும் இருக்குது சனியுடைய பார்வையும் இருக்குது தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம் நல்ல வருமானம் வருமா அப்படின்னா தாராளமாக வரும் வரும் ஏழு சனிங்கிற பார்க்காதீங்க என்ன உழைப்பு போடுறீங்களோ அந்த உழைப்புக்கு உண்டான பலனும் ஊதியமும் உறுதியாக கிடைக்கும் தொழில் மூலியமா நல்ல லாபமும் கிடைக்கும் ஆனா என்னன்னா அதுக்காக கடுமையாக உழைக்கணும் கடுமையான அலைச்சல் இருக்கும் குரு அஷ்டமஸ்தானத்தையும் பார்க்கிறாரு அப்போ வந்து எடுத்த எடுப்பிலேயே ஃபர்ஸ்ட் அட்டம்ல உங்களுக்கு எதுவுமே கிடைக்காது ரெண்டு டைம் மூணு டைம் அந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ட்ரை பண்ணதுக்கு அப்புறம் சக்சஸ் ஆகும் ஆனா சக்சஸ் அப்படிங்கிறது உங்களுடைய வெற்றிங்கிறது நிச்சயம் விவேகப்பட்ட ஒண்ணு இதை மைண்ட்ல ஏத்திக்கங்க சனி ஏழாம் இடத்தை பாக்குது பெரிய லெவல்ல உங்களுக்கு பார்ட்னர்ஷிப் உடைய ஆதரவுகள் கிடைக்கும் அதே மாதிரி உங்களுடைய ஒர்க் பேர்டனும் வந்து படிப்படியா குறைய ஆரம்பிச்சிடும் அதே மாதிரி இவ்வளவு நாளா இருந்த மன அழுத்தங்களும் பறந்து போகும் அதனால கவலையே வேண்டாம் ஏழு சனி அப்படிங்கும்போது ஜென்ம சனியா மாறும் போது உடலை வந்து ரொம்ப நல்லா பார்த்துக்கணும் தெய்வ அனுகூலத்தையும் தெய்வ வழிபாடையும் பண்ணணும் முக்கியமா குலதெய்வ வழிபாடு பண்ணணும் ஏழரை சனி காலகட்டங்களில் நம்மளை பாதுகாக்கக்கூடிய முதல் விஷயம் என்னன்னா குலதெய்வம் தான் அதனால குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க இந்த சனியும் ராகுவும் சேரக்கூடிய அந்த தருடங்கள்ல மட்டும் என்ன செய்யறது அப்படின்னு தெரியாத ஒரு இனம் புரியாத கவலை உங்களுக்கு இருந்தே தீரும் பட் ஆனா வந்து குருவோடைய அனுகூலம் உங்களுக்கு இருக்கனால நீங்க கவலைப்பட வேண்டாம் இந்த கேது ஏப்ரல் இருபத்தி ஆறுக்கு மேல எல்லாமே நல்லா இருக்கும் உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு வந்து ஒவ்வொரு மூமெண்ட்டுமே ஒவ்வொரு விஷயமே நிறுத்தி நிதானமா செய்யுங்க உங்களை சுத்தி இருக்கக்கூடிய நண்பர்கள் கிட்ட நீங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் எதிரியை எப்போவுமே நீங்கள் லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு போயிட்டே இருப்பீங்க ஆனால் உங்களுடைய நண்பர்கள்கிட்ட ஜாக்கிரதையாக இருக்கணும் ஏன்னா ஏழாம் இடங்கிறது உங்களுக்கு புதனுடைய வீடு புதன் தான் நண்பரை குறிக்கக்கூடிய கிரகம் ஸோ உங்களுடைய ராசியில் அவர் வந்து நீச்சமாகிறாரு கூட சனி இப்போ அங்கே வந்து இருக்கனால புதனும் சனியும் பார்த்து கொண்டாலோ அல்லது வந்து சேர்ந்தாலோ எப்பெல்லாம் இது கோச்சாரத்தில் நிகழுதோ அப்போ எல்லாமே எங்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும் முக்கியமாக கிட்ட நீங்கள் என்ன தப்பு செஞ்சாலும் சரி உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரி ஷேர் பண்ணாதீங்க ஷேர் பண்றதுக்கு ஒரு ஆள் வேணும் அப்படின்னா உங்களுக்கு விருப்பம் உள்ள நபர்கள் அல்லது உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய நபர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க இவங்க கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க அதுதான் மிஸ்யூஸ் ஆகாது இல்லைன்னா நீங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டேன்னு நினைச்சு சொல்லுவீங்க அது பல வகையில் பாதகமாக வந்து முடியும் அல்லது உங்களுடைய தவறுகள் செய்யும் போது மனிதர்களாக இருந்தாலே தவறுகள் செய்வோம் ஆனால் அந்த தவறே உங்களுடைய மைனஸ் ஆகிக்கிட்டு பார்த்து இருப்பாங்க உங்களைய கீழே இறக்கிட்டு அந்த பிளேஸ்க்கு ரீப்ளேஸ் பண்ணுறதுக்காக வெயிட் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க ரொம்ப கவனமாகவும் கேர்ஃபுல்லாகவும் இருங்க படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு ரொம்ப சூப்பர் ஏழ் சனியுடைய தாக்கம்லாம் இருக்காது நாலாம் இடத்துக்கு குரு வந்திருக்கனால படிப்பில் நல்ல ஆர்வம் படிப்பில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் உயர்கல்வியெல்லாம் சாதனை புரியக்கூடிய அளவுக்கு வருவீங்க பிளேஸ்மெண்ட் நல்ல இடத்துல கிடைக்கும் பதவி தானாக தேடி வரும் அரசாங்க உத்தியோகத்துக்கு போகணும்னு நினைக்கிறவங்க எக்ஸாம் எழுதுனீங்கன்னா கண்டிப்பாக பாஸ் பண்ணி போயிட முடியும் Thank <laughs> you. பதவி ஸ்தானத்தில் குரு இருக்கனால ஒரு அரசாங்க உத்தியோகம் தானாக தேடி வரும் ஒரு சிலருக்குலாம் பேங்க் எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணிட்டுருக்கீங்கன்னா நீங்கள் இந்த டைம் எழுதுங்க கண்டிப்பாக சக்ஸஸ் ஆயிரும் இந்த ஒன் இயர்க்குள்ளேயே ஒரு பேங்க் ஆஃபீஸராகவோ ஒரு பேங்க் கிளர்க்காகவோ மாறலாம் ஐபிஎஸ்ஐஎஸ்ல எழுதுங்க நீங்கள் நல்லா பாஸ் பண்ணி மெயின்ஸ் இன்ட்ரிவியூஸ்லாம் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏழரை கால காலகட்டங்களில் லஞ்ச லாவணங்களை தவிர்க்கிறது நல்லது இல்லை அப்படின்னா மிகப்பெரிய லெவலில் பிரச்சனை சந்திப்பீங்க உயர் அதிகாரிகளுடைய அழுத்தங்கள் இருந்துச்சுன்னா யோசிக்காம லீவு போட்டுட்டு போயிட்டே இருங்க எக்கானத்தை கொண்டு அவங்களுக்காக நீங்க ஒரு விஷயத்தை செய்ய போய் அதனால பனிஷ்மெண்ட் ஆயிரும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க இல்லைன்னா உங்களே சிக்க வச்சுட்டு பை பைபைன்னு அவங்க போயிடுவாங்க அதே மாதிரி கலை கலைத்துறையில் இருக்கவங்களுக்குலாம் வந்து என்னன்னா இது ஒரு சூப்பரான வாய்ப்பு ஜென்ம சனியாக இருக்குன்னு நினைக்காதீங்க பொதுமக்கள் சனி சந்திரன் தான் பொதுமக்கள் இப்போ அந்த வாய்ப்பு உங்களுக்கு இருக்கு பொதுமக்கள் கிட்ட நீங்க மிகப்பெரிய லெவலில் பிரபல ீங்க அதனால அந்த அமைப்பு இருக்கனால இப்ப யூஸ் பண்ணிக்கோங்க பெரிய பாராட்டுகள் விருதுகள் எல்லாமே கிடைக்கும் ராகுவும் இருக்கனால பெரிய லெவல்ல நீங்க முன்னேறுவீங்க ஒரு ராகவும் மாறுறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு அரசியல் இது ரொம்ப சக்சஸ்ங்க இந்த மீன ராசியில எந்த அரசியல்வாதியாக இருந்தாலும் அவங்களுக்கு சக்சஸ் தான் ஏன்னா சனி அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க உங்களுடைய ராசியில எப்பெல்லாம் சனி வருதோ பொதுமக்களுடைய மக்களுடைய சப்போர்ட் உங்க பக்கம் நிற்கும் ஆப்போசிட்ல இருக்கவங்களுக்கு அது மைனஸாக மாறும் ஏன்னா உங்கள் பக்கம் நேர்மை இருந்துச்சுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் ஜெயிச்சிட முடியும் குருவும் வந்து உங்களுக்கு பதவி ஸ்தானத்தில் இருக்கனால ஒரு நல்ல பொசிஷனுக்கு வந்துட முடியும் ஒரு பதவி கிடைக்கும் அதே மாதிரி கட்சி சப்போர்ட் உங்களுக்கு இருக்கும் பொதுமக்களுடைய சப்போர்ட் கிடைக்கும் மீடியாவுடைய சப்போர்ட் கிடைக்கும் இந்த ஏழு சனியில் நீங்கள் நேர்மையான ஆளாக வந்து உங்களை வந்து வெளிப்படுத்திக்கணும் விளம்பரப்படுத்திக்கணும் அது தேவையான காலகட்டம் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னா உங்களுடைய ராசி ராசியில் புதன் நீச்சமாகறாரு அப்போ உங்களுக்கு விளம்பரம் பத்திலேன்னு அர்த்தம் ஸோ அந்த விஷயங்களை செய்யுங்க மீன ராசியில் யாராவது அரசியல்வாதிகள் இருக்காருன்னா கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்க நான் பரிகாரத்தை உங்களுக்கு சொல்கிறேன் நீங்கள் சிறு சிறு பரிகாரங்கள் செஞ்சாலே மிகப்பெரிய லெவலில் வெற்றி அடைச்சிடும் உங்களுக்கு அதே மாதிரி கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்கி சுமூகமாக மாறிடும் எனக்கு ஏது ஆறாம் இடத்துக்கு வந்திருக்கு ஆனால் சனியோடைய பார்வை இருக்கனால கொஞ்சம் கணவனோ மனைவியோ அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது இன்னமுமே நல்லது தான் ஒருவரை ஒருவர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பண்ணி மிகப்பெரிய லெவலில் வெற்றியாகவும் யோகமாகவும் மாறும் வீடு வாங்க வா வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது அதே மாதிரி வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள் பன்னெண்டில் வந்திருக்கக்கூடிய ராகு வந்து உத்தியோக ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ படிப்பு ரீதியாகவோ வெளிநாடு வெளிமாநிலம் வெளியூர் செல்லக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் அதே மாதிரி ஆறாம் இடத்துல வந்திருக்கக்கூடிய கேது கோர்ட்டு கேஸு வழக்குகள்ல வெற்றி கிடைக்கிறதுக்கும் உங்களுக்கு ஃபேவரான விஷயங்கள் மாத்தி கொடுக்கறதுக்காகவுமே இருக்கு அதனால கேது வந்து உங்களுக்கு நன்மை தான் செய்யும் கடன் ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே மாறிடும் அதே மாதிரி இடம் வாங்கியிருக்கங்க விற்கணும் விற்க முடியாம தவிக்கணும் தவிச்சிட்டு இருப்பீங்களே அவங்களுக்குலாம் இது ஒரு சூப்பரான டைமு உங்களுக்கு வந்து இடம் விற்கணும்னா இந்த வருடத்துல நீங்க விற்று அதுல இருக்கக்கூடிய பணத்தை வேற எதுலையாவது நீங்க வந்து பண்றது இந்த மாதிரி நல்ல காரியங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் நாலாம் இடத்துல வந்து சொத்து சேர்க்கை குரு வந்து நாலாம் இடத்துல வந்துருக்கனால சொத்து சேர்க்கை இருக்கு தாயாருடைய சொத்துக்கெல்லாம் தானா வந்து சேரும் அந்த குரு வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்தை பார்க்குறாரு அதனால வந்து நல்ல வெற்றி கிடைக்கும் தாயாருடைய தேக ஆரோக்கியத்துல கவனமாக இருக்கிறது நல்லது தாயாருக்கு மருத்துவ செலவும் இருக்கு குரு பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்கறதுனால தாயார் வழி மருத்துவ செலவுகள் இருக்கு வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாகவும் ஜாக்கிர

இந்திரம் வச்சு வழிபாடு பண்ணுங்க அது இன்னும் வாழ்க்கையில உங்களை உயர்த்தி கொண்டு போகும் மேலும் மேலும் வந்து வளர்ச்சி அடையிறதுக்கு உறுதுணையா இருக்கும் தெய்வ அனுகூலத்தை அதாவது மீனர் ராசிக்காரங்க தெய்வ அனுகூலத்தை தேடிக்கணும் அப்படி தெய்வ அனுகூலத்தை தேடிட்டா அவங்களுக்கு மிகப்பெரிய லெவல்ல யோகம் கிடைக்கும் இந்த ஏழரை சனியோ இல்லை ஜென்ம ராகுவோ இல்லை வந்து குருவோ வந்து உங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் பண்ண மாட்டாங்க படிப்பு வேலை உத்தியோகம் எல்லாமே நல்லா இருக்கு அதே மாதிரி புத்திரஸ்தானம் அப்படின்னு பார்த்தா இப்போ ஐந்தாம் இடத்துக்கு வந்து சனியோ குருவோ எந்த பிரச்சனையும் இல்லை அதனால அஞ்சாம் அதிபதியோட தசாபுத்தி போதாம் அப்படிங்கிறத பார்த்துக்குங்க கலத்துறதுக்குன்னு சனியுடைய பார்வை இருக்கு சிறு சிறு தாமதம் அல்லது தடைக்கு அப்புறம் உங்களுக்கு திருமணம் யோகம் உண்டு திருமண பிராப்தம் இருக்கு தாராளமாக சனியில் கல்யாணம் பண்ணலாம் உங்களுடைய ஸ்தானத்தில் ஏதாவது தோஷங்கள் இருக்குன்னா அதுக்கு நிவர்த்தி பண்ணிட்டு உங்களுக்கு ஏழாம் அதிபதியோடைய தசா புத்தி இருக்கா ஏழாம் ஏழாம் அதிபதிக்கு குருவோடைய பார்வை இருக்கான்னு பார்த்துட்டு தாராளமாக நீங்கள் மேரேஜுக்கு ப்ரொசீஜர் பண்ணிக்கலாம் திருமணம் உறுதியாக கட்டாயமாக உங்களுக்கு நடக்கும் ஏழாம் இடத்தை சனி பார்க்கறதுனால இருக்கும் ஒரு சிலருக்கெல்லாம் திடீர்னு திருமணம் அல்லது மத மாதிரியோ அல்லது ஜாதி மாதிரியோ திருமணம் இந்த மாதிரி இன்டர்கேஸ்ட் மேரேஜ் எல்லாம் இந்த டைம்ல ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு பொதுவாகவே வந்து மீன ராசிக்கு வந்து தெய்வ அனுகூலம் தேவை அதனால தெய்வ வழிபாடு பண்ணுங்க உங்களுடைய உபாசன தெய்வமோ அல்லது குருநாதர் வழிபாடோ பண்ணுங்க பெரியவங்களுக்கு அதாவது வந்து இந்த சனி வந்து மாறும் மாறும்போது மாசத்துல ஒரு தடவை ஒருத்தருக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க நீங்க புரட்டாதி நட்சத்திரமா இருக்கலாம் அப்ப மாசத்துல புரட்டாதி நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு உத்திரட்டாதி நட்சத்திரம்னா மாசத்துல ஒரு நாள் உத்திரட்டாதி நட்சத்திரம் வரும் ரேவதி நட்சத்திரமா இருந்துச்சுன்னா மாசத்துல ஒரு நாள் ரேவதி நட்சத்திரம் வருது இல்லையா அன்னைக்கு ஒருத்தருக்கு வயதானவர்களுக்கு உண்மையாலுமே பசி இருக்கிறவர்களுக்கு சாப்பாடை வாங்கி கொடுங்க அவங்க என்ன கேட்கிறாங்களோ அதை வாங்கி கொடுங்க அந்த நபர் உங்களுக்கு தெரிந்த நபராகவோ அல்லது வகையிலுமே சொந்தக்காரங்களா இருக்கக்கூடாது தெரியாத நபர்களுக்கு தானம் தெரியாத நபர்கள் அதே மாதிரி வந்து அவங்க என்ன பசி இருக்கணும் இட்லினா இட்லி வாங்கி கொடுங்க பிரியாணி கேட்டா கூட வாங்கி ஒரு நாள் ஒரே ஒரு நாள் மாசத்துல ஒரு ஒருத்தருக்கு மட்டும் ஒரு பிரியாணி வாங்கி கொடுங்க போதுமானது ஆனா அந்த சாப்பாட்டை அவங்க சாப்பிடணும் நீங்க வாங்கி கொடுத்துட்டு அதை கொண்டு போய் கடையில கொடுத்து காசு வாங்கி அந்த காசுல தண்ணி போட்டு போக கூடாது அது இன்னும் தோசமா போயிடும் அதுக்கு செய்யாமே இருக்க உதவி அதாவது என்ன தேவையோ அதை உதவி பண்ணுங்க அது நல்லது இந்த ஜென்ம சனியோட பாதிப்புகள் வந்து குறையணும்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க கிட்ட பிளஸ் அவங்களுக்கு என்ன தேவையோ அதை செய்யுங்க அவங்க கூட நிறைய டைம் ஸ்பென்ட் பண்ணுங்க அவங்களுடைய ஆசிர்வாதங்களை வாங்கிக்கோங்க சனியோடைய பாதிப்பு பெரிய லெவல்ல இருக்காது அது போக உங்களுக்கு குருவோடைய வீட்டுக்கு சனி வந்திருக்கனால மிக கடுமையான பாதிப்புகளை கண்டிப்பாக அவர் கொடுக்கவே மாட்டாரு சனிக்கெல்லாம் நிறைய பரிகாரம் இருக்குது அதை பண்ணலாம் கெட்டியாக ஆஞ்சிய வழிபாடு பண்ணிக்கோங்க கால பைரவர் வழிபாடு பண்ணிக்கோங்க இந்த ரெண்டு வழிபாடுமே மிகப்பெரிய லெவல்ல யோகத்தை கொடுத்துரும் உங்களுக்கு சனியோடைய தீமைகளை குறைத்து நன்மைகளாக மாற்றி கொடுக்கும் நல்லெண்ண முகம் பார்த்து நல்ல எண்ணெய்ல முகம் பார்த்து அதை தானமாக கொடுங்க அதுவும் இது என்னுடைய வீடியோல நான் சனிக்கு வந்து பிரீத்தி சொல்லிருப்பேன் அதையும் பாத்துக்கோங்க பொதுவா மீனராசிக்கு வந்து இந்த வருடம் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கு பொருளாதார ரீதியாகவும் தொழில் ரீதியாவும் மிகப்பெரிய லெவல்ல வெற்றி கிடைக்கும் யோகமும் கிடைக்கும் இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க கண்டிப்பா நான் ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம் Okay. <laughs>